Koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்னைக்கு மாணவர்கள் அறிவியலின் மீது இருக்கக்கூடிய ஆர்வத்தால் ஸ்கூலில் படிக்கிறப்பவே விஞ்ஞானிகளாக அவதாரம் எடுத்துடுறாங்க. இது அவங்களுடைய ஆர்வத்தை காட்டினாலும் கூட இதுக்காக அவங்க தன்னிச்சையாக செய்யக்கூடிய சில ஆராய்ச்சிகள் கடைசியில் மிகப்பெரிய விபத்துக்களுக்கு வழிவகுக்குது அப்படிங்கிறத பற்றியும், மக்களுக்கு மிக பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வரக்கூடிய ரவுடிகள் நாட்டு வெடிகுண்டு தயாரித்த போது ஏற்பட்ட விபத்தில் ஒரு 10 நாள் ஆன குழந்தை உயிர் தப்பிய அதிர்ச்சி சம்பவத்தோட துப்பாக்கியோட வீட்டுக்குள் புகுந்த திருடர்களை வீட்டில் இருந்த தாயும் மகளும் விரட்டி அடித்த துணிச்சலான சம்பவங்களை பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
மாணவரின் உயிர் பறித்த அறிவியல் ஆராய்ச்சி.
சென்னையை அடுத்த கொளத்தூர் பகுதியில் வீட்டில் செய்து வந்த அறிவியல் ஆராய்ச்சியின் போது எதிர்பாராத விதமாக ரசாயனங்கள் வெடித்த விபரீதமான சம்பவத்தில் ஒரு மாணவர், அதாவது +2 படிக்கக்கூடிய ஒரு மாணவர் உயிரிழந்ததோட அந்த பகுதியில் இருந்த வீடுகளும் சேதமடைந்த நிலைமையில மறுபடியும் அந்த வீட்டில் ஏதோ மர்ம பொருள்லாம் தொடர்ந்து வெடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பரபரப்பில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
சென்னை கொளத்தூர் முருகன் நகர் பகுதியில் கடந்த வியாழக்கிழமை மதியம் திடீரென கேட்ட பயங்கர வெடி சத்தத்தால் அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகளில் அதிர்வுகள் ஏற்பட்டு பொதுமக்கள் அலறியடித்துக் கொண்டு வெளியே ஓடி வந்து பார்த்தனர். அப்போது அந்த தெருவில் இருக்கும் ஹரிஹரன் என்பவருடைய வீடு பயங்கர சேதமடைந்திருந்தது. மேலும் அக்கம் பக்கத்து வீடுகளிலும் மேற்கூரைகள் மற்றும் கண்ணாடிகள் உடைந்திருந்தன. இதனை கண்டு ஏதோ விபரீதம் நடந்திருப்பதை உணர்ந்த அப்பகுதியினர் உடனடியாக இந்த சம்பவம் குறித்து காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். இதனையடுத்து தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த கொளத்தூர் போலீசார் நிலைமையை பார்த்து அதிர்ச்சி அடைந்து உடனடியாக உயரதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் இணை கமிஷனர் விஜயகுமார், கொளத்தூர் துணை கமிஷனர் பாண்டியராஜன், உதவி கமிஷனர் சிவக்குமார் தலைமையிலான போலீசார் அடுத்தடுத்து சம்பவ இடத்திற்கு வந்தனர். மேலும் உடனடியாக கொளத்தூர் மற்றும் பெரம்பூர் பகுதிகளில் இருந்து தீயணைப்பு வாகனங்களும் வரவழைக்கப்பட்டன. பின்னர் தீயணைப்பு படையினர் ஹரிஹரன் வீட்டிற்குள் செல்ல முயன்றனர். ஆனால் வீட்டிலிருந்து கரும்புகை மற்றும் ரசாயன புகை அதிகமாக வந்ததால் உள்ளே செல்வதில் சிரமம் ஏற்பட்டது.
அதனை அடுத்து நிலைமையை சமாளித்து உள்ளே சென்று பார்த்தபோது 12ஆம் வகுப்பு படித்து வந்த ஹரிஹரனின் மகன் ஆதித்ய பிரணவ் உடல் சிதறி பரிதாபமாக பலியாகி கிடந்துள்ளார்.
ஸோ இது வந்து 2 டேஸ் பேக் வந்து மத்தியானம் ஒரு 2:15 போல் பிளாஸ்ட் ஆயிருக்கு. நான் அந்த டைமில் ஸ்பாட்டில் இல்லை, நான் வந்து ஒர்க்கில் இருந்தேன். ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் வந்து ப்ரெக்னென்ட், என் ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, 9th month pregnant. So அம்மா அப்பா எல்லாருமே உள்ளே வந்திருக்காங்க. வீடு பஸ்ட் ஆகி அவங்க இருக்கிற ரூமு எரிஞ்சிச்சு. நான் உங்களுக்கு அப்புறமா உள்ளே கூட கூப்பிட்டு காமிக்கிறேன். அவங்க ஸ்மோக் இன்ஹேல் பண்ணி அவங்க மயக்கம் அடைஞ்சு அவங்க இதுக்கு போயிட்டாங்க. அவங்கள கடைசி அப்புறமா ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போய் பண்ணி எல்லாம் சேஃப் ஆகி அப்புறம் எல்லாம் இதுவாயாச்சு. ஸோ இது என்ன பண்ணியிருக்கான்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஏதோ யூஸ் பண்ணியிருக்கான். ஆக்சுவலாக இந்த 10 டேஸ் பேக்கு வந்து நடந்தது. நான் வார்ன் பண்ண அவனை, இது வந்து இந்த மாதிரி இடத்துல பண்ண வேண்டியது இல்லை, இது ரெசிடென்ஷியல் ஏரியா, இது ஓப்பன் ஏரியாவில் பண்ண வேண்டிய விஷயம் கிடையாது, நீ இதெல்லாம் லேப்ல பண்ண வேண்டிய விஷயம், நீ லேப்ல பண்ணுறதுக்கு இல்லை இல்லைண்ணா நான் இனிமேட்டு பண்ண மாட்டேன்னு சொல்லி அப்பா அம்மா அப்பாவும் பையனும் சேர்ந்து அழுதாங்க, இந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி. சரி நாங்கள் சொல்லி வார்ன் பண்ணோம். ஸோ ஏரியா ஃபுல்லாக பிளாக் ஸ்மோக், ஃபுல்லாக ஏரியா ஃபுல்லாக black smoke, non veg smell, rotten smell வந்தது ஃபுல்லாகவே. அந்த ஸ்மெல்லு வந்ததுலேருந்து எல்லாருமே பயந்து போய் கேட்டதுக்கு தான் இந்த மாதிரி பண்ண மாட்டான், இனிமேட்டு லாஸ்ட் 4 எக்ஸாமுக்கு அவ பண்ணிட்டான், அம்மா தெரியாமல் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க.
இதனையடுத்து உடனடியாக அவரது தந்தைக்கு இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டு அவரும் சம்பவ இடத்திற்கு வந்தார். பின்னர் ஆதித்ய பிரணவ் உடலை தீயணைப்பு படையினர் மீட்டதை அடுத்து உடலை போலீசார் பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் வேதியியல் சம்பந்தமான ஆராய்ச்சிகளில் அதிக ஆர்வம் கொண்ட ஆதித்ய பிரணவ் அவ்வப்போது ரசாயனங்களை வைத்து பரிசோதனையில் ஈடுபட்டு வந்துள்ளார். அதே போன்றுதான் சம்பவத்தன்றும் ரசாயனங்களை வைத்து சோதனை செய்த போது மிகப்பெரிய அளவில் வெடிவிபத்து ஏற்பட்டு அவர் உயிரிழந்ததும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த வெடிவிபத்தை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் அங்கிருந்த ரசாயன மாதிரிகளை சேகரித்து ஆய்வு நடத்தினர். இதற்கிடையில் அந்த வீட்டை சுற்றியிருந்த சுமார் 10 வீடுகளின் சுவற்றில் விரிசல்கள் ஏற்பட்டு சேதங்கள் ஏற்பட்டதால் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறி அக்கம் பக்கத்தில் இருந்து வந்தனர். இதனையடுத்து சிறுவனின் உடல் பிரேத பரிசோதனை முடிந்து அடக்கம் செய்யப்பட்டது.
+2 படித்து வந்த அந்த மாணவர் அறிவியல் ஆராய்ச்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தப்போ பெரிய வெடி விபத்து ஏற்பட்டிருக்கு. இதனால் என்ன ஆயிருக்கு அப்படின்னா அந்த பகுதியில் இருந்த வீடுகளும் சேதமடைஞ்சிருக்கு. இந்த நிலைமையில சரி மறுபடியும் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு எல்லா மக்களும் திரும்ப அவங்க வீட்டுக்கு திரும்புகிறப்போ திடீர்னு அந்த சம்பவம் நடந்த வீட்டில் மேலும் வெடி விபத்து ஏற்படுற மாதிரி சத்தமெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்ததுனால அந்த பகுதி மக்கள் ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க. அதை பற்றி இப்போ பார்ப்போம்.
அந்த வீட்டிலிருந்து 2 நாட்கள் கழிந்த நிலையிலும் மீண்டும் ஏதோ வெடித்ததால் மேலும் அச்சமடைந்த பொதுமக்கள் சாலையில் தஞ்சமடைந்தனர். பின்னர் மீண்டும் தீயணைப்பு படையினர் வரவழைக்கப்பட்டு வீட்டின் இடிபாடுகளுக்குள் இருந்த மீதமுள்ள ஒரு சில ரசாயனங்களையும் கைப்பற்றினர். அதற்கு முன்பாக அந்த வீட்டிலிருந்து சல்பூரிக் ஆசிட் உள்பட சுமார் 20 கிலோவிற்கும் மேலாக பல ரசாயனங்கள் வெவ்வேறு அளவுள்ள கலன்களில் இருந்ததை கைப்பற்றி ஆய்வகத்திற்கு அனுப்பி வைத்துள்ளனர்.
நாங்கள் முருகன் நகர் 4வது தெருவில் இருக்கோம். இந்த மாதிரி பக்கத்து வீட்டில் இந்த வெடி வெடிச்சு எங்கள் வீடு ஃபுல்லாக ஃபால்ட் ஆயிட்டு நாங்கள் 6 பேர், 3 பேரன் பேத்தி, 3 பெரியவங்க இருந்து அன்னைக்கு உயிர் தப்பிச்சதே பெரிய மலை. திருப்பியும் எங்களுக்கு இன்னும் அந்த இடத்துல இருந்து வெடி வெடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. எங்க உயிருக்கு கேரண்டி கிடையாது. அதனால எங்களுக்கு எல்லாமே இது பண்ணி எங்களுக்கு தாங்க. ஆனா நாங்க இப்போ தெருவுல தான் நிக்கோம். எல்லாருமே பேரன் பேத்திங்க எல்லாம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பக்கத்து வீட்டுல போய் நாங்க சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். எங்களுக்கு யாருமே உதவல. நீங்க இந்த மாதிரி ஆயிடுச்சம்மா, வந்து பார்த்து நாங்க இது பண்றோம், உங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி பண்றோம் அப்படின்னு யாருமே எங்களுக்கு கேட்கல. ஒரு எந்த உதவியுமே பண்ணல. நாங்க நடு தெருவுல இங்க நிக்கோம். வீட்டுக்குள்ள போனா எப்ப அந்த வெடி வெடிச்சு நம்ம மேல விழுமா அப்படிங்கிற ஒரு பயத்துல இருக்கோம் நாங்க.
இதற்கிடையே கடந்த 10 நாட்களுக்கு முன்பே ஆதித்ய பிரணவ் சில கெமிக்கல்களை வைத்து வீட்டிலேயே ஆராய்ச்சியில் ஈடுபட்டு உள்ளார். அப்போது வீட்டிலிருந்து அதிகப்படியான கரும்புகை வெளிவந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் ஆதித்ய பிரணவின் தந்தை ஹரிஹரனிடம் எச்சரித்து உள்ளனர். ஹரிஹரனும் தனது மகனை எச்சரித்து இதுபோன்று இனி செய்யக்கூடாது என கூறியிருந்தார். ஆனால் அடுத்த 10 நாட்களில் மீண்டும் அதே போன்ற ஒரு நிகழ்வில் ஆதித்ய பிரணவின் உயிரை இழந்திருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆரம்பத்தில் சம்பவத்தன்று ஏதோ நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவே அப்பகுதி மக்கள் நினைத்துள்ளனர். அந்த அளவுக்கு வெடிப்பு மிகவும் தீவிரமாக இருந்ததாகவும் கொளத்தூரை சுற்றி சுமார் 3 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு வெடிப்பின் தீவிரம் இருந்ததாக அப்பகுதிவாசிகள் தெரிவித்து உள்ளனர். இதுபோன்று அறிவியல் ஆராய்ச்சியில் ஈடுபடுவதாக கூறும் மாணவர்கள் தாங்களாகவே கடைகளிலும் வலைத்தளங்களிலும் ஆபத்து மிக்க ரசாயனங்களையும் பொருட்களையும் வாங்குவதை பெற்றோர்தான் கண்காணித்து அவர்கள் செயல்களில் வரம்பு மீறாமல் இருக்க அறிவுறுத்த வேண்டும். இது போன்ற செயல்களை பள்ளிகளும் கண்டிக்க வேண்டும்.
ஆய்வகங்கள் என்பது தனித்துவமான சூழல்கள் நிறைந்தது. அங்கு மாணவர்கள் சோதனைகள் செய்து சாதனைகள் படைக்கின்றனர். ஆனால் அது அபாயகரமானது. அந்த ஆய்வகமே அபாயமானது என்று கூறும்பொழுது வீட்டில் தனியாக ஆய்வுகளை மேற்கொள்வது என்பது பேராபத்து நிறைந்தது என்பதில் எல்லளவும் ஐயமில்லை.
அப்படி பார்க்கும் பொழுது சில வேதிப்பொருள்கள் மிகவும் பேராபத்து நிறைந்தது. குறிப்பாக பொட்டாசியம் சைனைடு என்று சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருளானது, அதில் சைனைடு என்ற ஒரு பொருள் இருக்கிறது. அதற்கு இரண்டாவதாக பார்க்கும் பொழுது டை மெட்டில் கேட்மியம் என்று சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருளானது பட்டால் அது இதயம் நுரையீரலையே கிழித்து எறியக்கூடியது. ஆய்வகங்களில் மாணவர்கள் ஆய்வு செய்வதற்கு செல்வதற்கு முன்னால் சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். ஆய்வகத்தில் உள்ள வேதிப்பொருளுடைய தன்மை உணராதவர்கள் அதனுடைய ஆபத்தை அறியாமல் ஏதேனும் விளையாட்டுத்தனமாக செய்ய முற்படும்போது அது ஆபத்தில் முடிந்துவிடும்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்துலேயுமே வேகமாக தான் இருக்காங்க. அதை தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நவீன தொழில்நுட்பங்களின் உதவியோடு அதி ஆபத்தான ஆராய்ச்சிகளில் ஈடுபடுறாங்க. அதனால் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தங்களுடைய பிள்ளைகள் என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத கண்காணித்து இது போன்ற விபரீதங்களை அவங்க ஈடுபடுறதை தவிர்க்கணும். அப்படிங்கிறதோட மாணவர்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா, நேரடியாக நீங்கள் வந்து ஆன்லைன் மார்க்கெட்டில் இது போன்ற ரசாயனங்கள் வாங்குறதை கண்டிப்பாக தவிர்க்கணும், கண்காணிக்கவும் படணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.